ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நாகுவோட பர்ஃபார்மன்ஸ் இந்த வேலையெல்லாம் நம்ம விஜய் முன்னாடி செல்லுபடி ஆகாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நாகு வந்து ஒரு மிகப்பெரிய திட்டத்தை போட்டு ஒரு கேம் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டாங்க. அதுக்கான சுச்சுவேஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கான வேலையும் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க தோணுது. என்னன்னு பார்த்தோம்னா நம்ம ஹீரோயின் நல்லபடியாக கண்ணை முழிச்சிட்டாங்க. அதுதான் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய சந்தோஷம். அதனால் விஜய் பட்ட பாடு அதிகம். அதனால் அவர் ரொம்ப குற்ற உணர்வாகவும் ஃபீல் பண்ணார். நம்மளோட சுயநலத்துக்காக கூட்டிகிட்டு வந்து இவளை இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம், இவளுக்கு ஒன்று ஆயிருந்தால் அவங்க அண்ணனுக்கு என்ன பதில் சொல்லியிருந்திருப்போம் அப்படின்ற நிலையில தான் அவர் மனசை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கு. ஆனால் வித்யாம்மா, இதெல்லாம் எதையும் நீ கவலைப்படாத, நீ தைரியமாக இரு, உன் மேலே எந்த தப்பும் இல்லை, நீ குற்ற உணர்ச்சி ஆகணும்னு எந்த அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஆறுதலும் சப்போர்ட்டும் கொடுக்குறாங்க. ஸோ இருந்தாலும் விஜய்க்கு ஏதோ ஒரு விஷயம் உறுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்ற நிலையில தான் சொல்லணும். ஆனால் அவருக்கு கிடைச்ச மிகப்பெரிய நிம்மதி நம்ம ஹீரோயின் கண்ணு முழிச்சாதான். இன்னொரு சைடு பார்த்தோம்னா எல்லா பாடும் பட்டோம், எப்படியாவது இவளை காலி பண்ணுறதுக்கு செம வாய்ப்பு, இந்த பெத்த அப்பா கெடுத்துட்டாரு அப்படின்ற கடுப்பு வேற ரஞ்சிதா. அந்த நிலையில் அவரும் அவசரம், ஒருத்தி சீரியஸாக இருக்கா, நீ கேஷுவலாக வான்றனோன்னே, ஆமாம் நான் தப்பு பண்ணிட்டேன், நான் முன்னையும் உன்னையும் சேர்த்து காலி பண்ணியிருக்கணும்னு, இவ புள்ளையா இல்லையா அப்படின்ற நிலையில் வந்து தான் மனோகருக்கு செம ஷாக்கு அப்படின்றத சொல்லணும். இது எல்லாமே நாகு கேட்டுட்டு இருக்கா, என்ன குடும்பம்டா இது, நம்மளோட கிரிமினலுங்களாக இருக்கும் போல இருக்கே அப்படின்ற நிலையை தான் அப்பயே அவள் புது திட்டங்களெல்லாம் தீட்ட ஆரம்பிச்சிட்டா அப்படின்ற தெரியும். ஸோ இந்த நிலையில் வந்து போலீஸ் வெரிஃபிகேஷனு கண்டிப்பாக வந்து இந்த ரஞ்சிதா நிஷாலாம் மாட்டுவாங்க, போலீஸ்கிட்ட நீங்கள் சிக்கினீங்கடி, விஜய் வந்து மனநிலையில் விட்டாலும் போலீஸ் கண்டிப்பாக கண்டுபிடிப்பாங்கன்னு நினச்சா வந்த போலீஸ் விஜய்க்கு தாங்க சிக்கல் கொடுத்துருக்காரு. உங்கள் முதல் ஒய்ஃப் வந்து இறந்து போயிட்டாங்க, நீங்கள் தான் பண்ணீங்கன்னு சொல்கிறாங்கன்னொன்னே வித்யாம்மா திருப்ப திருப்ப இதையே தாங்க பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது, ஜட்ஜ்மெண்ட் காப்பி இருக்குது கொடுக்குறேன்னு, போலீஸுக்கு சப்போர்ட் பண்ணணும் நீங்கள் தான் அப்படின்ற நிலையில் சொல்கிறாங்க. அந்த இடத்துல தான் நாகு உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. ஸோ நான் சப்போர்ட் கொடுக்குறேன்னு, இவ எதுக்கு சப்போர்ட் கொடுக்கணும், இவ என்ன பண்ண போகிறா, எதுக்கு இந்த இடத்துல தேவையில்லாமல் பேசுகிறா அப்படின்ற கடுப்பு. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து நீ தேவையில்லாமல் எங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடுற, உன் வேலை என்னமோ பார்த்துட்டு போ, அவ்வளோதான் உனக்கு மரியாதை, இப்போ என்ன வந்துட்டு இங்கே பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, இது என்னோட நாத்தனா, நான் அவளுக்காக சப்போர்ட் பண்ணுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் விஜய் முன்னாடி எதுவுமே செல்லுபடி ஆகாது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.